வேலும் மயிலும் சேவலும் துணை. திருக்குரங்காடுதுறை திருப்புகழ். குறித்த நெஞ்சாசை விரகிகள் நவிற்று சங்கீதமிடரிகள் குதித்தரங்கேறு நடனிகள் எவரோடும் குறைப்படுங்காதல் குணகிகள் அரைப்பணங்கூறு விலையினர் கொலை கொடும் பார்வை நயனிகள் நகரேகை பொறித்த சிங்கார முலையினர் வடுப்படுங்கோவை இதழிகள் பொருட்டினந்தேடு கபடிகள் தவர் சோர புரித்திடும் பாவ சொருபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டாடும் அருளது தவிர்வேனோ. நெறித்திருண்டாறு பதமலர் மணத்த பைங்கோதை வகை வகை நெகிழ்க்குமஞ்சோதி வனசரி மணவாளா நெருக்குமிந்திராதி அமரர்கள் வனப்பெருஞ்சோயனையுடையவர் நினைக்குமென்போலும் அடியவர் பெருவாழ்வே. செரித்த மந்தாரை மகிழ்புனை மிகுத்த தன் சோலை வகை வகை தியக்கியம் பேரு நதியது பலவாறும் திரைக்கரங்கோலி நவமணி கொளுத்திடுஞ்சாரல் வயலணி திருக்குரங்காடு துறையுறை பெருமாளே திருக்குரங்காடு துறையுறை பெருமாளே திருக்குரங்காடு துறையுறை பெருமாளே.